எனக்கு 30 வயது ஆகுது, நான் இதுவரை எதுவும் சேர்க்கவில்லை என்று நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ. ஸோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி வெல்த் கிரியேஷன் சம்மந்தமான வீடியோஸ்க்கு CAPITAL PLUS FINSERVE follow பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் மட்டும் சேவ் பண்ணால் போதும். ஸோ நம்ம ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, SIP பண்ணுறோம், அப்புறம் பாஸ் கேப் கொடுக்குறோம் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் தென் SWP பண்ணுறோம். ஸோ அதாவது அவர் 31வது வயசுலேருந்து 35 வரைக்கும் SIP பண்ணணும். அவர் மந்த்லி 10,000 rupees SIP start பண்ணணும் and every year 1,000 rupees increase பண்ணணும். அவருக்கு எண்ட் ஆஃப் the 35th ஏஜில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 9.91 lakhs. So அந்த 9.91 லேக்ஸை நெக்ஸ்ட் 20 வருஷத்துக்கு அதை அவர் இன் பிட்வீன் ட்ரா பண்ணாமல் பர்சன்டில் அவர் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1.62 crores. So அந்த 1.62 க்ரோர்ஸை அவரை வந்து நெக்ஸ்ட் 30 வருஷத்துக்கு ஒவ்வொரு மாதமும் 1 லட்சம் ரூபாய் அவர் ட்ரா பண்ண முடியும். இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 5% இன்க்ரிமெண்டலில் எடுத்தது போக அவர்கிட்ட பேலன்ஸ் கார்பஸ் வந்து 8.2 crore இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெல்த் கிரியேஷன் பண்ணணும், ஒரு retirementplanning பண்ணணும், ஃப்யூச்சரில் அந்த கார்பஸ் அமௌண்ட்டை அவரோட லீகல் எய்ட்ஸுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி SIPயை இன்வெஸ்ட் பண்ணிட்டு பென்ஷனை விட்ரா பண்ணணும் பிளான் பண்ணீங்கன்னா பென்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு DM பண்ணுறேன். Thank you.